அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்று இந்த வசீஃபாவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தங்கள்கிட்ட நான் மன்னிப்போடு ஆரம்பிக்கிறேன். காரணம், ரொம்ப நெருக்கமான ஒரு நேரத்தில் இந்த வசீஃபாவை தங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷால்லா வரக்கூடிய நாட்களில் முன்னதாக சொல்ல இன்ஷால்லா நான் முயற்சி செய்கிறேன். இந்த வசீஃபா இன்றைய நாள், இன்றைய சஃபருடைய கடைசி புதனில் செய்யக்கூடிய வசீஃபா இது. இன்றைய மகரிபுக்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் இந்த வசீஃபாவை நீங்கள் செய்து கொள்ளுங்க. இதனுடைய சரியான நேரம் இஷ்ராக் தொழுதுட்டு இந்த அமலை செய்திடணும், அல்லது துஹாவிற்கு பிறகு ஒரு 11 மணி சமயத்தில் இந்த அமலை தாங்க செய்து கொள்ளணும். என்னுடைய இன்னொரு மஷூரா என்னன்னா, இது நான் இன்னைக்கு தான் போடுறேன் அப்படிங்கிறனால இந்த ரெண்டு நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். இன்றைய மகரிபிற்குள்ளாக தொழக்கூடாத நேரங்கள் தவிர்த்து தாங்க தங்களுடைய இந்த வசீஃபாவை இன்ஷால்லா பூர்த்தி செய்து கொள்ளுங்க. வசீஃபா சஃபருடைய கடைசி புதன், அதாவது இதை தமிழ்நாட்டில் ஒடுக்கத்து புதன்னு சொல்றாங்க. ஆனா ஹசரத் ஃபரீதுத்தீன் கஞ்சஷக்கர் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் ஹசரத் முஐனுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய ஔராதில் தான் பார்த்ததாக குறிப்பிடுறாங்க. சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதனில் ஒரு வருடத்திற்கான முசீபத்துகளை அல்லாஹ் இறக்குகிறான். 3,20,000 முசீபத்துகள் இன்றைய நாள் இறங்குகிறது என்பதாக அவங்க எழுதுறாங்க. இந்த நாளில் நம்ம அல்லாஹ்விடத்தில் இந்த அமலை செய்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் இந்த முசீபத்துகளிலிருந்து வருடம் முழுவதும் நாம் பாதுகாப்பு பெற்று விடுவோம் என்பதாக குறிப்பிடுறாங்க. வசீஃபாவை நேராக பார்த்துருவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இஷ்ராக் அல்லது லுஹாவினுடைய சமயத்தில் வரக்கூடிய வருடங்களை இன்ஷா அல்லாஹ் தாங்க செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் ஒருவேளை இதை நீங்கள் லேட்டாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளினுடைய மகரிபிற்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் இந்த வசீஃபாவை தொழக்கூடாத நேரங்கள் தவிர்த்து வேற எந்த நேரத்தை வேணாலும் இன்ஷா அல்லாஹ் தாங்க ஓதிக்கொள்ளுங்க. 4 ரக்காத் நஃபிலான தொழுகை தொழுகணும். 4 ரக்காத் நஃபிலான தொழுகை ஒரே சலாமில் தான். முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது ரக்காத், ரெண்டு ரெண்டு ரக்காத்தா இல்லை, 4 ரக்காத் நஃபிலான தொழுகை தொழுகணும். அந்த 4 ரக்காத்துக்களிலும் சூரைய ஃபாத்திஹாவிற்கு பிறகு, முதலாவது நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா தான் ஓதுவோம். சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பிறகு 17 முறை சூரத்துல் கௌசரை தாங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். 17 முறை சூரத்துல் கௌசர், பிறகு 5 முறை சூரத்துல் இஹ்லாஸை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு ஒரு முறை சூரத்துல் ஃபலக், ஒரு முறை சூரத்துல் நாஸ். சூரத்துல் கௌசர் எத்தனாவது ஜுஸ்ல இருக்கு, எத்தனாவது சூரா இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்துடும். குரானினுடைய மிகச்சிறிய சூரா. அதை நான் 17 முறை, பிறகு சூரத்துல் இஹ்லாஸை குல்ஹுல்லாஹு சூரா 5 முறை, ஃபலக் நாஸ் ஒரு ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. 4 ரக்காத்துலையும் இதே அமைப்பு தான். சலாம் கொடுத்த பிறகு இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த சலவாத்தை தாங்கள் 11 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஸ்க்ரீனில் பாருங்க. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா முஹம்மதின் வ ஆலிஹி அல்ஃப அல்ஃபி மர்ரா. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா முஹம்மதின் வ ஆலிஹி அல்ஃப அல்ஃபி மர்ரா. இந்த சலவாத்தை 11 முறை ஓதிய பிறகு தாங்கள் சூரை அலம் நஷ்ரஹ், சூரை அலம் நஷ்ரஹ் குரான்ல எத்தனாவது ஜுசுது, எத்தனாவது சூறாது பார்த்துக்கொள்ளுங்க, ஸ்க்ரீனில் வந்துடும். தாங்கள் சூரை அலம் நஷ்ரஹை 17 முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு யா ஹய்யு யா கையூமு, யா ஹய்யு யா கையூமு என்பதை 174 முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு யா ஹக்குல் வஹாபு, யா ஹக்குல் வஹாபு என்பதை தாங்கள் இதே அடிப்படையில் ஓதணும். யா ஹக்குல் வஹாபுன்னு ஓதணும். தாங்கள் இதனை 122 முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு இப்போ உங்கள் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த துவாவை தாங்கள் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். துவா பாருங்க. யா ஷதீதல் குவா, யா ஷதீதல் மிஹால், யா அசீசு யா கரீமு, ذللت بعزتك جميع خلقك أكفني عن جميع خلقك يا محسن يا مجمل يا مفصل يا منعم يا مكرم يا لا إله إلا أنت برحمتك يا أرحم الراحمين. يا شديد القوى يا شديد المحال يا عزيز يا كريم ذللت بعزتك جميع خلقك أكفني عن جميع خلقك يا محسن يا مجمل يا مفصل يا منعم يا مكرم يا لا إله إلا أنت برحمتك யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துவாவை 3 முறை ஓதிய பிறகு நம்ம முன்னாடி ஓதனம் இல்லைங்களா, அல்ஃபா அல்ஃபி மர்ரான்னு ஒரு சலவாத், அந்த சலவாத்தை மீண்டும் 11 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுக்க எந்த விதமான முசீபத்துகளும் தங்களை அண்டாது. எல்லா விதமான முசீபத்துகளிலிருந்தும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தங்களை பாதுகாத்து விடுவான். இந்த செய்தியை தங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு, தங்களுடைய குடும்பத்தார்களுக்கு, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த செய்தியை சொல்லி இன்ஷா அல்லாஹ் அவங்களை கண்டிப்பாக தொலை சொல்லுங்க. இந்த செய்தியை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும், இது ரொம்ப லேட்டாயிருச்சு, மாஃப் செய்யுங்க, மன்னிச்சுக்குங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் விரைவாக இன்ஷா அல்லாஹ் சொல்றதுக்கு நான் முயற்சி செய்வேன். வசீஃபாவை நேரம் ஒதுக்கி, ரொம்ப நேரம் ஆகாது, எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. இன்ஷா அல்லாஹ் அதை செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 3,20,000 முசீபத்துகளை விட்டும் நம்மை பாதுகாக்கிறான். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர்பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது 12 வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது 15 வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு 2 முதல் 3 ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது.
5 வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.